காதல் மற்றும் குடும்ப பாசம். இலக்கிய குறிப்புகள். சில மன்னர்களின் காதல் மற்றும் குடும்ப பாசம் பற்றிய குறிப்புகள் இலக்கியங்கள் அல்லது செவிவழி கதைகள் மூலம் அறியப்படுகின்றன. உதாரணமாக, ராஜேந்திர சோழன் தன் காதலியான பறவை மீது கொண்டிருந்த பாசம் பற்றி ஒரு கதை கூறுகிறது. குழந்தை பாசம். சுந்தர சோழர் தன் பெரிய தாயார் மீதிருந்த அன்பின் காரணமாக தன் மகளுக்கு குந்தவை என பெயரிட்டது போன்ற நிகழ்வுகள் குடும்ப பாசத்தை வெளிப்படுத்துகின்றன. இளவரசர் நியமனம். சோழ அரசர்கள் தங்கள் வாரிசுகளை வாழும் காலத்திலேயே இளவரசர்களாக நியமித்து ஆட்சி நிர்வாகத்தில் பயிற்சி அளித்தனர். உடன்கட்டை ஏறுதல், சதி. சோழர் காலத்தில் உடன்கட்டை ஏறுதல், கணவன் இறந்தபின் மனைவி அவருடன் தீக்குளிப்பது என்ற வழக்கம் அரச குடும்பத்தில் இருந்தது. உதாரணமாக, ராஜேந்திர சோழனின் மனைவியருள் ஒருவரான வீரமாதேவியார் கணவனுடன் உடன்கட்டை ஏறியதாக கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. அரண்மனை மற்றும் வசிப்பிடம். தலைநகரங்கள் தஞ்சாவூர், கங்கை கொண்ட சோழபுரம், பழையாறை போன்ற இடங்களில் பிரதான அரண்மனைகள் அமைந்திருந்தன. பழையாறை அரச குடும்பத்தின் முக்கிய வசிப்பிடமாக இருந்துள்ளது. ஆடம்பரம். சோழ அரசர்கள் அதிகாரத்திலும் ஆடம்பரத்திலும் மேம்பட்டவர்களாக வாழ்ந்தனர். அவர்களின் அரண்மனைகள் உயர்நிலை தலைவர்கள் மற்றும் அதிகார மையங்களை கொண்டிருந்தன.